We're in Sri Lanka, right?
இலங்கையின் அறுகம் விரிகுடாவில் இஸ்ரேலிய பிரஜைகள் மற்றும் வணிகங்களின் அதிகரித்து வரும் இருப்பு குறித்து டிஜே டாம் மொனகில் என்கிற சுற்றுலா பயணி கவலைகளை எழுப்பியுள்ளார். அருகம் விரிகுடா இலங்கையில் இருப்பதாக நான் நினைத்தேன், ஆனால் அது இஸ்ரேலின் டெல் அவிவில் இருப்பது போல் தெரிகிறது. ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களுக்கு அருகம் விரிகுடா வாக்குறுதி அளிக்கப்பட்டதா என்று அவர் இன்ஸ்டாகிராமில் பகிரப்பட்ட காணொலியில் கூறினார். அப்பகுதியில் உள்ள பல்வேறு உணவகங்களின் காட்சிகளை பகிர்ந்து கொண்ட டாம் மொனகில் பல இடங்களில் சிங்களம் அல்லது தமிழுக்கு பதிலாக ஹிப்ரு மொழி பயன்படுத்தப்படுவதையும் சில இடங்களில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளுக்கு ஆதரவான பிரசார ஸ்டிக்கர்கள் கூட காட்டப்படுவதையும் சுட்டிக்காட்டினார். அங்கே ஹிப்ரு மாதிரி தோற்றமளிக்கும் உணவுப் பொருட்கள் பட்டியல் இருக்கின்றது. அதில் அதிகமாக ஹீப்ரு இருக்கின்றது. சிங்களவர்களோ அல்லது தமிழர்களையோ பார்ப்பதை விட இங்கே நிறைய ஹீப்ரு இருக்கிறது. நாம் இலங்கையில்தான் இருக்கின்றோமா என்ற கேள்வி எழுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அருகம் விரிகுடாவில் இஸ்ரேலியர்கள் உள்ளூர்வாசிகளை தடை செய்து நிகழ்வுகளை நடத்தியதாக கூறப்படுகிறது என்றும் டாம் மொனகில் வெளிப்படுத்தினார். டாம் மொனகில் அருகம்பேயின் நிலைமையை கண்டுகொள்ளாமல் இருப்பதை தவிர்க்குமாறும் வலியுறுத்தினார்.